ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாதமான செப்டம்பரில் ஒரு முக்கியமான தலைப்பு, திராவிட எதிரிகள்ங்கிற தலைப்பில் என்னையும் பேச அழைத்திருப்பதற்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட எதிரிகள், முதல்ல இந்த நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து இந்த திராவிடம் அப்படின்னாலே ரொம்ப பழைய ஒரு வார்த்தையாக தெரியும். என்னடா இன்னமும் திராவிடம் ஆரியங்கிறாங்க அப்படின்னு. இது எவ்வளவு ஒரு தவறான லாஜிக் அப்படின்னா, மெடிசின் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, மருந்து அப்படிங்கிற வார்த்தை. அது எவ்வளவு பழமையான ஒரு வார்த்தை. அது இன்றைக்கு வரைக்கும் மருந்து கடன் தான் இருக்குது, மருந்து தான் வாங்குகிறோம். அதனுடைய தேவைங்கிறது இன்றைக்கும் இருக்குது. அதனால் மருந்துங்கிறது பழைய வார்த்தைங்கிறதுனால அதனுடைய தேவை இல்லாமல் போயிருமா? இந்த திராவிடம் ஆரியம் அப்படிங்கிறது அரசியலில் கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டுகளாக Tamilnadu ட்டு அரசியலில் நாம் பேசி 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 கொண்டே வந்திருந்தாலும் இன்றைய தேவையும் இன்னைக்கு அதனுடைய தேவையும் மிக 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 அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம திராவிட மாடல்னு சொல்கிறோம். சரி, இன்னைக்கு இந்தியாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது எது? நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க இப்போ திராவிடம்னா ஒன்றா ஏதோ திமுகவிற்காக நம்ம வந்து பேசலை. திமுக என்பது திராவிடத்தினுடைய அதிகார கை. அதை ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு திராவிடத்தினுடைய தேவையை பார்ப்போம். திராவிட மாடல்னு நம்மளுடைய முதல்வர் ஒன்றை கட்டமைத்திருக்கிறார். திராவிட மாடலுக்கு என்ன அவர் டெஃபினேஷன் கொடுக்குறாரு? எல்லோருக்கும் எல்லாம். ஏன் இந்த எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறது எவ்வளோ ஒரு நல்ல கொள்கை, எவ்வளோ அருமையான கொள்கை. யாரையாவது ஒதுக்குறோமா? யாரையாவது நம்ம நீங்கள் உள்ளே வரக்கூடாதுங்கிறோமா? இல்லை இதுவரைக்கும் நடந்த திராவிட ஆட்சிகளில், திமுக ஆட்சிகளில் யாரையாவது விட்டுட்டு நம்ம ஏதாவது நல்லது பண்ணியிருக்கிறோமா? நாம் செய்திருக்கிற நல்லதில் யாரையாவது ஒதுக்கி வச்சிருக்கிறோமா? இல்லை. அப்போ நாம் எல்லோருக்கும் எல்லாம்னு நம்மளுடைய தலைவர் சொல்லும் பொழுது he really means it. ஏனென்றால் அவர் செய்வதைத்தான் சொல்கிறார். எல்லோத்துக்கும் எல்லாம் பண்ணுறாரு, அதை சொல்கிறார். அப்போ இப்படி ஒரு மனிதர்களுக்கான, எல்லா மனிதர்களுக்குமான ஒரு கொள்கையை ஒரு கூட்டம் எதிர்க்கிறது. அவங்களுக்கு பிடிக்கல. எல்லாத்துக்கும் எல்லாம்னு சொன்னால் எரியுது. எல்லாத்துக்கும் எல்லாம் எப்படி கொடுக்கலாம்?
நாங்கள் காலங்காலமாக மூணு பர்சன்ட்டுக்கு தானே எல்லாம், நீ இப்போ திடீர்னு வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் அப்படின்னா அது எங்களுக்கு அடிவயிறில் எரியுமா, அடியில் அடு அடுப்பை வச்ச மாதிரி எரியுமா எரியாதான்னு கேட்குறாங்க. அதுதான் அவர்களுடைய கொள்கை. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம்னா எங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் என்பதுதான் ஆரிய கொள்கை. இந்த திராவிடம் ஆரியம்ங்கிற வார்த்தையை தவிர்த்து விட்டு இந்திய அரசியலை நீங்கள் பேசவே முடியாது. இப்போ நீங்கள் சொ நீங்கள் வந்து ஒன்றே எனக்கு அரசியலே பிடிக்கல, வாயை மூடிட்டு போயிடுறேன்னு அந்த பக்கம் போயிடலாம், ஒன்றத்துக்கும் உதவாமல் நியூட்ரலாக இருக்கேன்ட்டு எல்லா கெட்டதுக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டு போயிடலாம். இன்னொரு பக்கம் அரசியல் தான் நீங்கள் பேச போகிறீங்க. Tamilnadu ட்டு அரசியலும் சரி இந்திய அரசியலிலும் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுனா இந்த திராவிடம் ஆரியம்ங்கிற வார்த்தையை தவிர்த்து விட்டு உங்களால் பேசவே முடியாது. அப்படி பேசினால் அது மொன்னைத்தனமான யாருக்குமே உதவாத ஒரு அரசியலாக தான் இருக்கும். அப்போ இவங்க எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் அப்படிங்கிற இந்த குரூப் இருக்குல்ல, இதை நம்ம சாதாரணமாக சொல்லிடலாம். இன்னைக்கு திராவிட எதிரி எனப்படுவது யாதெனில் எங்களுக்கு மட்டுமே எல்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு கூட்டம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வகைப்படுத்தக்கூடிய வகையில் எளிமையான ஒரு கும்பலாக அவங்க இல்லை. நீங்கள் நம்ம இந்த கோவிட் டைமில் பார்த்துருப்பீங்க, என்ன பார்த்துருப்பீங்க, திடீர்னு இந்த வைரஸ் வந்து மியூட்டேட் ஆயிடுச்சு, இப்போ இது பார்த்தா இது அடுத்த வேரியன்ட் வந்துருச்சு, அடுத்த வேரியன்ட் வந்துருச்சு. அது போல் இன்றைக்கு நம்மளுடைய இந்த திராவிட தலைவர்கள், பழைய திராவிட தலைவர்கள் நீதி கட்சி காலத்திலிருந்து நம்ம இந்த அரசியலை பேசுகிறோமோ அன்னையிலிருந்தே இந்த திராவிட எதிரிகளும் மியூட்டேட் ஆகி கொண்டே வருகிறார்கள். வெவ்வேறு வடிவத்தில் வந்துக்கிட்டே இருப்பாங்க, வெவ்வேறு மாதிரி வந்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது, உங்கள் தோல்லையே கை போட்டு பெரியார் படத்தோடையே இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய திராவிட எதிரிகள்லாம் இருக்கிறாங்க. நான் ஒன்றுன்னா சொல்கிறேன். அப்போ இந்த திராவிட எதிரிகளை நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம் ரொம்ப எளிதாக. ஆமாண்டா, எங்களுக்கு உங்களை பிடிக்காது, எங்களுக்கு பெரியாரை பிடிக்காது, பெரியாரை நான் ஈவேரான்னு தான் சொல்லுவேன், பெரியாரை பற்றி பொருளையா சொல்லுவேன், வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிட்டாரு, அதை பண்ணார், இதை பண்ணார், இமயமலையை தூக்கி உடச்சி விட்டாரு, என்னென்னவோ சொல்லுவேன். அவன்லாம் வந்து நேரடியான டைரக்ட் எதிரி. அவனை ரொம்ப ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். யார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஸு, பிஜேபி, ஹெச் ராஜா, பாண்டே, இந்த குரூப்லாம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நம்மளுடைய பாராட்டுக்கு உகந்தவர்கள். எங்களுக்கு எதிரி. அவனுக்கு நம்மளை பிடிக்காது, நம்ம வளர்ந்தா பிடிக்காது, நம்ம பிள்ளைங்க படித்தா பிடிக்காது. நம்ம பிள்ளைங்க காலையில் சாப்பாடு சாப்பிட்டுச்சுங்கன்னா இன்றைக்கு பள்ளிகள் முழுவதும் கக்கூஸ் நிரம்பி வழிந்ததுன்னு தினமலர் எழுதுவான். அவன் நேரடியான எதிரி, அவனுக்கு வயிற்றெரிச்சலாக தான் இருக்கும். இன்னொரு வகை இருக்கான், இன்டைரக்ட் எதிரி. இவன் என்ன பண்ணுவான், இவன் நம்மளுடைய எதிரிகளை திட்டுற மாதிரியே திட்டுவான். என்ன திட்டுவான், பிஜேபிக்கு எதிராக இருக்க மாதிரியே இருப்பான், மோடியை திட்டுற மாதிரியே திட்டுவான், ஆர்எஸ்எஸ்க்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு திட்டுவான். ஆனால் அவனுக்கு நம்மையும் பிடிக்காது, பெரியாரையும் அவனுக்கு பிடிக்காது. நம்மளுடைய எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற கொள்கையை நேரடியாக எதிர்க்க மாட்டானே தவிர மறைமுகமாக எதிர்ப்பான். இவங்க யாருன்னா இந்த சின்ன சின்ன கும்பல் இருக்குல்ல, போலி Tamil தேசிய கும்பல், என்டிகே, இது பா இது இந்த இந்த மாதிரி ஆட்கள் ஆட்கள் எல்லாம் இன்டைரக்ட் எதிரிகள். இவங்க வந்து எப்படின்னா, இவங்க உங்களுக்கு ஒரு மாற்று மாதிரி இருப்பாங்க. அதாவது திராவிடத்திற்கு ஒரு மாற்று, ஆனால் எங்களுக்குத்தான் எல்லாம் என்கிற கும்பல்ல இருந்து இவர்களாலையும் தமிழக மக்களை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு பிம்பத்தை கொடுப்பார்களே தவிர, நம்பர் ஒன் கூலி ஆட்கள் இவங்க. காலங்காலமா இருக்கு, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நீங்க சீமானையோ நாம் தமிழரையோ போன்ற கட்சிகளையோ பார்த்துட்டு இன்னைக்கு ஏதோ புதுசா முளைச்சு வந்தது கிடையாது. வேற வேற ஆட்கள் பல காலங்களாகவே திராவிடத்துக்கு எதிராக, திராவிடம் என்பது இது, திராவிடம் என்பது தெலுங்கு, திராவிடம் என்பது ஸ்பானிஷ், திராவிடம் என்பது அது இதுன்னு சொல்லி ஏமாற்றிக்கொண்டே வருவார்கள். ஆனால் சமூக நீதியோ சாதி ஒழிப்போ இந்தி சமஸ்கிருத எதிர்ப்போ அனைத்து சாதியும் அர்ச்சகராகணுங்கிறதோ இந்த மாதிரியான நம்மளுடைய அடிப்படைகள் இருக்குல்ல, எல்லோருக்கும் கல்வியோ, இது எதையுமே அவங்க பேச மாட்டாங்க. Tamil நலன், Tamil தேசிய நலன்கிற முகமுடியை போட்டு கொண்டு வருகிற இந்த இன்டைரக்ட் மறைமுக எதிரிகள் நம்மளுடைய நேரடி எதிரிகளுக்கு ஆகப்பெரும் கைகூலிகளாக காலம் காலமாக செயல்பட்டு கொண்டு வருகிறவர்கள். இவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம பசங்களை ஈஸியாக இவங்க காலங்காலமாக ஆண்டுட்டாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்கிறேன். எந்த அளவுக்கு ஈஸியாக மூளை செலவை செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு நூறு வருஷம் ஒரு கொள்கையோ ஒரு யாரோ ஒருத்தரோ ஒரு தலைவரோ ஒரு சித்தாந்தமோ ஏதோ ஒன்று நடைமுறையில் இருக்கும் பொழுது புதிதாக வரும் இளைஞர்களுக்கு அந்த சித்தாந்தமோ கொள்கையோ சலிப்பு தட்டுவது வந்து ரொம்ப நார்மலாக நடக்கக்கூடியது, மனித இயல்பு அது. ஏன் ரொம்ப வருஷம் பேசிட்டோம், நூறு வருஷமா அதேவா பேசிட்டு இருக்கோம். நான் நம்மளுடைய பேச்சின் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நிறைய பேருக்கு வந்து போர் அடிக்குது அந்த வார்த்தையை, என்னடா இன்னும் திராவிடம், இந்த சலிப்பு இந்த போர், அதை பயன்படுத்தி கொண்டு நான் ஒரு புது வேரியன்ட் கொடுக்குறேன் பாரு, புதுசாக உன்னை வந்து முன்னேற்றுறேன் பாருன்னு சொல்கிறவன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய ஆட்சிகளில் திராவிட தலைவர்களின் கலைஞர் நம்மளுடைய தலைவர், நம்ம நம்மளோட ஆட்சியில் எந்த நலனுமே நடக்கலை, எல்லாமே முன்னாடி நடந்துச்சு. திடீர்னு எங்கேருந்து கூட்டு வருவான்? ராஜராஜ சோழனை கூட்டு வந்து அவன் தான் உலகத்திலேயே மாமன்னன்மா. ஒரு சின்ன ஒரு காமெடி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் மட்டும் உயிரோடு இருந்தால் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு செருப்பால் அடிப்பான். ஏன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் இன்னைக்கு ராஜராஜ சோழனை புகழ்ற எவனுமே கோயிலுக்குள்ளே போக முடியாது. ராஜராஜ சோழன் கட்டிய க கோயிலுக்குள்ள இவங்களை யாரு கூட்டு போனா? நம்மளை யாரு கூட்டு போனா? ராஜராஜனா கூட்டு போனா? அவன் காலத்துல வெளியே தான் நிறுத்தியிருந்தாங்க. நம்ம தலைவர்கள் வந்து தான் ராஜராஜ சோழன் கட்டிய அந்த கோவிலுக்கே நமக்கே ஆக்சஸ் வாங்கி கொடுக்குறாங்க. ஆக்சஸ் கார்டு, சுயமரியாதை என்கிற நீயும் சாமி கும்பிடலாங்கிற ஆக்சஸ் கார்டு யார் வாங்கி கொடுக்குறாங்க? நாத்திகத்தை அடிப்படையாக வைத்து, சாதி மறுப்பின் காரணமாக நாத்திகத்தை அடிப்படையாக வைத்து செயல்பட்ட நம்மளுடைய பெரியார் போன்ற தலைவர்கள் தான் அந்த கோயிலுக்குள்ள வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், இந்த திருட்டு பசங்க, இன்டைரக்ட் எதிரிகள், பெரியாரை திட்டிவிட்டு யார் உன்னை ராஜராஜ சோழன் கட்டின கோயில்களில் விடாம உன்னை வச்சிருக்காங்களோ அவங்கள புகழ்வான். அப்போ இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு தன்மை நமக்கு வேணும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிக்கணும். இப்போ இந்த மார்வெல் டிசிலெல்லாம் எதிரிகள் வராங்க, வித்தியாச வித்தியாசமாக வருவாங்கல்ல, அதுபோல் இவர்களும் வித்தியாச வித்தியாசமாக வருவார்கள். இன்னொரு ஒரு வெரைட்டி இருக்குது. அடுத்து இருக்கிற இன்னொரு எதிரி வகை தான் இந்த ஹிடன் அண்ட் டேஞ்சரஸ். ஒளிந்திருப்பவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். ஒளிந்திருப்பவர்கள்னால் நம்மளுடைய அந்த உங்களோட சேரு கீழே டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சிருக்கிறவங்கன்னு இல்லை, உங்களை மாதிரியே வருவாங்க. நமக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கும் அதெல்லாம் பிடிக்கும்பாங்க. அவங்களும் பெரியார் வந்து இந்த மண்ணுக்கு சேவை செய்தாரும்பாங்க. அண்ணாவுடைய படத்தை வைத்திருப்பாங்க. கலைஞரை வச்சுக்க மாட்டாங்க. அது ஏன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த பெரியாரையும் அண்ணாவையும் கூப்பிடுவாங்க. திராவிடங்கிற வார்த்தையை கூட ஏற்றுக்குவாங்க. இவர்கள் தான் மறைமுகமான ஆபத்தானவர்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ இந்த தேமுதிக கட்சி இருக்குல்ல, விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி. விஜயகாந்தை வந்து நம்ம எல்லாம் ரொம்ப நல்லவருங்கிறோம். எல்லாருமே நான் இப்போ ரொம்ப வந்து பாராட்டுறாங்க. அதெல்லாம் அதை அதெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நடிகர் சங்கத்தில் இருந்தப்போ நிறையா பண்ணியிருக்கிறார். அவருடைய மனைவியாக இப்போ அந்த கட்சியை தலைமை தாங்கிறவர் சொல்கிறாரு, இடஒதுக்கீடையெல்லாம் ரத்து செய்யணும் அப்படின்னு. சரி, இப்போ அதே அந்த அம்மாட்டையே போய் பெரியார் நல்ல தலைவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அவர் எங்களுடைய தலைவர், நாங்கள் அதனால தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு வச்சுருக்கோம்பாங்க. அண்ணா நல்ல தலைவரான்னு கேட்டால் அண்ணாவையும் ஒத்துக்குவாங்க. ஆனால் பாருங்கள், இடஒதுக்கீட்டை பற்றிய புரிதல் அவங்களுக்கு எப்படி இருக்குது. இந்த அம்மாவுக்கு விஜயகாந்துங்கெல்லாம் பெரிய வித்தியாசம் கிடையாது. விஜயகாந்த்கிட்ட கேட்டாலும் இதை தான் சொல்ல போகிறாரு. இதை நான் வந்து அவங்க வேணும்னே சொல்கிறாங்க, வே வந்து விஷத்தன்மையோடு சொல்கிறாங்க அப்படிலாம் இல்லை. அவர்களுக்கு தெரியல. அவர்கள் அந்த படங்களை வைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர அந்த படங்களில் இருப்பவர்கள் பேசிய, உணர்ந்த, பரப்பிய அரசியல் அவர்களுக்கு தெரியலை. இது இன்னொன்று, இது தெரியாத ஒரு இந்த கூட்டம்னு வைங்க. இன்னொரு கூட்டம் இருக்குது, அதிமுக. அதிமுக இப்போ வந்து சுத்தம் அசுத்தம் மாதிரி தான் நீங்கள் திமுக அதிமுகவை எடுத்துக்கணும். அதிமுகவும் வந்து திராவிட கட்சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஆட்சியில் இருந்தபோது, எடப்பாடியார் ஆட்சியில் இருந்தபோது நம்மளுடைய திராவிட கூட்டங்களுக்கு எல்லா இடத்துலையும் அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த திராவிட கூட்டங்களில் வந்து இளைஞர்கள் ஏற்பாடு செஞ்ச அந்த திராவிட கூட்டங்களில் என்ன பேச போகிறோம்? அதிமுகவை யாரும் திட்டி பேசலை, திராவிட தலைவர்களை திராவிடத்தை புகழ்ந்து பேசணும். ஆனால் அதிமுக அதற்கு தடை விதித்தது, பெர்மிஷன் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா அவர்களுக்கென்று சுயமான கொள்கை கிடையாது. இன்னும் ஒருபடி காமெடி சொல்கிறேன். இந்த பெரியாரின் படத்தை இப்பயும் நீங்கள் அதிமுக போஸ்டரில் பார்த்தீங்கன்னா பெரியார் இருப்பார், அண்ணா இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க, எம்ஜிஆர் இருப்பார். எம்ஜிஆரும் அதே குரூப்பு தான் வைங்க. எம்ஜிஆருக்கும் எடப்பாடிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அது அது வந்து இன்னொரு டாபிக். இவர்களுக்கு பேரளவில் இந்த இந்த மாதிரியான திராவிடம் இதெல்லாம் தாங்கி இருப்பார்களே தவிர what Dravidam really means அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாது. இதில் ஒரு ரொம்ப இன்னொரு ஒரு கேவலம் ஒன்று சொல்லவா? அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி, திராவிட கட்சி என சொல்லப்படுகிற அதிமுகவில் அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி திராவிடத்தை ஒழிப்போம்னு அர்ஜுன் அர்ஜுன் சம்பத் போட்ட ஒரு மாநாட்டில் போய் உட்கார்ந்துருந்தார். இதை விட ஒரு கேவலம் ஒரு கட்சிக்கு இருக்குமா? இதைத்தான் நான் சொல்கிறேன், ஹிடன் அண்ட் டேஞ்சரஸ். ஏன் ஹிடன் அண்ட் டேஞ்சரஸ் அப்படிங்கிறேன்னா, நம்மிடையே இருக்கிற சில புல்லுருவிகள் இருப்பாங்க, முற்போக்கும் பேசுவாங்க, பயங்கரமாக முற்போக்கு பேசுவாங்க, பெரியார்லாம் பேசுவாங்க. ஆனால் அவர்கள் எப்போதுமே திமுகவுக்கு எவனையாவது மாற்றா கொண்டு வந்துட மாட்டோமா, முளைச்சிட மாட்டானே, எவனையாவது தூக்கி அவங்களுக்கு திமுகவை இயல்பிலேயே பிடிக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு கலைஞரை பிடிக்காது. கலைஞர் அவர்களை வந்து முற்போக்குவாதிகளாக காட்டிக்கொள்வார்களே தவிர அவர்களுக்கு நிறைய கேவலமான வன்மம் இருக்கும், சாதிய வன்மம் கூட உள்ளே இருக்கும். நம்ம அதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. கலைஞர் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறார், பல பேர் என் மேல் வன்மத்தை கொட்டுவதற்கு காரணம் என்னுடைய சாதின்னு. அதில் வந்து நீங்கள் வந்து மாற்று கருத்தை வேணாம். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்த கலைஞர் மீதான வன்மம் தான் அவர்கள் முற்போக்கு முகமுடியை தாண்டி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அவர்களுக்கு யாரையாவது ஒருத்தரை வந்து இவங்க மாதிரி, அதாவது என்னன்னா, அவங்களால நேரடியாக போய் பிஜேபி ஆதரிக்க முடியாது, சீமான் போன்றவர்களை ஆதரிக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு முற்போக்குன்னு காட்டியாச்சு, முற்போக்குன்னு தான் சமூகத்தில் இயங்கிட்டு இருக்கிறோம். அப்போ பேரளவுலையாவது பெரியாரையோ அண்ணாவையோ பேசுகிற எவனையாவது கூட்டு வந்து திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு ஏங்குவாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, அவங்க அவ அவர்களுடைய அவர்களுடைய துடிப்பெல்லாம் என்னவா இருக்கும் தெரியுமா? இந்த எடப்பாடியை எப்படியாவது ஒரு திராவிட தலைவர் ஆக்கிடலான்னு பார்த்தா திருப்பி போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டான் வச்சுட்டாரே இந்த ஆளுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் தான் இந்த ஹிடன் அண்ட் டேஞ்சரஸ் குரூப். இப்போது இந்த பட்டியலில் புதிதாக சேர்ந்திருப்பவர் யாரு? யாரு? புதிய நடிகர். அவரும் பாருங்க, கூச்சமே படாமல் பெரியார் அண்ணா படத்தை வேற போட்டிருக்கிறார், பெரியார் படத்தை போட்டிருக்கிறார், அண்ணா படத்தை போட்டிருக்கிறார். அதுதான். அப்போ நம்மளுடைய ஆட்கள்லாம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அவரும் பெரியார் தானே பேசுகிறாரு, அவரும் திராவிடமும் Tamil தேசியமும் இரு கண்கள்ன்ட்டாரு. நோ, இதுதான் இந்த இடத்துல தான் ஏமாறக்கூடாது. நீங்கள் பெரியாரை விரும்பினால் பெரியார் முன்வைத்த திராவிடம்தான் இந்த மண்ணை முன்னேற்றி இருக்கிறது என்ற சான்றின் அடிப்படையிலான உண்மையை நீங்கள் மனசார நம்புனீங்கன்னா பெரியாரை வெறும் படமாக வைத்திருப்பவர்கள் பின்னாடி போக மாட்டீங்க. அவர்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருக்கிறது? இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொன்னேன்ல, இந்த தேமுதிக தலைவரனுடைய ரிசர்வேஷன் பற்றிய அந்த ஒப்பீனியன் அவர்கள் அவரை எப்படி காட்டி கொடுத்துச்சு பார்த்தீங்களா? அது போல் இப்போ வந்திருக்கிற நடிகர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும். இதை பற்றி என்ன நினைக்கிற, இடஒதுக்கீடை பற்றி என்ன நினைக்கிற, இதை பற்றி என்ன நினைக்கிற, தனியார் துறையில் இடஒதுக்கீடை பற்றி என்ன நினைக்கிற, இதை போன்ற நிறைய கேள்விகள் கேட்கணும். திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாம் பற்றி என்ன நினைக்கிற, பாஜக கொண்டு வந்திருக்கு, இது வரைக்கும் இவர் இப்படி வந்து பெரியார் படத்தை போட்டிருக்கிறாரு, தமிழர் தமிழர் நலனுக்காக பேசுறேன்னு போட்டிருக்கிறாரு, பாஜகவை எதிர்த்து நீ என்னென்ன செய்ய போற? இன்றைக்கு நண்பர்களை ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க.
திராவிட மாடல் என்பது தமிழ்நாட்டின் நம்பிக்கை மட்டுமல்ல. இன்னைக்கு திராவிடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் சுருங்கி இருக்கிற ஒரு விஷயம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி இருந்துச்சு. இப்போ நான்லாம் வந்து ஒரு பொ- பொது தளத்தில் அரசியல் பேச வந்த புதுசில் ஏன் திராவிடங்கிற தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த குறிப்பாக போலி Tamil தேசியவாதிகள் கூட கேட்பாங்க, என்ன திராவிடம் திராவிடன்றீங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தானே பேசுகிறீங்க. என்றைக்கு இந்த பாஜக ஆட்சிக்கு வந்துச்சோ, அதாவது இந்த பாஜக two point zero Modi Amit Shah group ஆட்சிக்கு வந்துச்சோ, திராவிடம் என்கிற குரல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கேருந்து தெரியுமா எழு எழுந்துச்சு? கேரளால இருந்து எழுந்துச்சு. அமித்ஷா ஓணத்துக்கு வந்து வாமன ஜெயந்தின்னு வாழ்த்து சொன்னப்ப இணையம் முழுவதும் திராவிட நாடு அப்படின்னு ட்வீட் செய்து அதை ட்ரெண்டாக்கியவர்கள் கேரள மக்கள். அதற்கு பிறகுதான் இந்த திராவிட மாடலை நம்மளுடைய தலைவர் ஒரு வெப்பனாகவே உருவா உருவாக்குறார். That that is not just a word, that is a political weapon. அது ஏனென்றால் அவர் நல்லா தெளிவாக தெரியுது, நாம் இங்கே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவினுடைய ஹையஸ்ட் பவரில் இருக்குது, பிஜேபி அவர்களுடைய உச்சகட்ட பவரில் இருக்காங்க. அனைத்து இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷனையும் கையில் வச்சிருக்கிறாங்க, காசு க கையில் வச்சிருக்கிறாங்க, ஊடகம் கையில் வச்சிருக்கிறாங்க. மோடியின் அலை தான் இங்கே அப்படியே அடிச்சு அடிச்சு தூக்குது, சுனாமி மாதிரி இருக்குன்றாங்க. எல்லாம் இருந்தும் தமிழ்நாட்டில் பூஜ்ஜியத்திற்கும் கீழே தான் பிஜேபி இருக்குன்னா, இங்கே பெரியார் என்கிறவர் வேலை செய்திருக்கிறார், திராவிடம் இங்கே இருக்கிறது, ஒரு தடுப்பு அரணாக இருக்கிறது. அப்போ this model that doesn't allow B J P inside, இந்த மாடலை இந்தியா ஃபுல்லாக கொண்டு போகணும்னு முடிவு பண்ண நம்மளுடைய தலைவரின் சாதுரியமான ஒரு ஒரு மரண அடி, ஒரு செக்மேட் தான் திராவிட மாடலை இந்தியா முழுவதும் ஏற்றுமதி செய்தது. அப்போ இன்னைக்கு திராவிட மாடல்னு நம்ம முன்வைக்கிறது வந்து it is not only saving Tamil Nadu, it is a weapon that is going to save India from B J P's fascism. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் இதை காங்கிரசினுடைய போன தேர்தல் அறிக்கையை எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட அது ஒரு திராவிட கட்சியின் திமுகவின் தேர்தல் அறிக்கையை ஒத்த ஒரு அறிக்கை. இன்றைக்கு நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, கர்நாடக நாட்டில் கர்நாடகாவில் வந்து அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து பாருங்க, எப்படி நம்மை பார்த்து என்ன அப்போ இந்த Tamilnadu எப்படி தனித்தன்மையோடு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த மோடி அமித்ஷானா உலகத்திலே பெரிய இதுன்னு பில்டப் கொடுக்குறாங்க நம்ம ஊர்ல எல்லாம். தமிழ்நாட்டில் மட்டும் இவங்க என்ன பண்ணாலும் இவங்க பருப்பு வேக மாட்டேங்குது. அப்போ என்ன இருக்குன்னு இங்கேருந்து பார்த்து காப்படிக்கிறாங்க இங்கே இருக்க அரசியல்வாதிகள். இதை தான் நம்மளுடைய தலைவர் செய்திருக்கிறார். What a model. அவர் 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 உருவாக்கி இருக்கிற இந்த மாடலை சரியில்லை, இது நீ ஒன்றும் பண்ணலை. அதாவது இந்தியாவில் இருக்கிற பாஜகவை எதிர்க்கிற இந்த பாஜக பிடியிலிருந்து இந்த ஜனநாயக நாட்டை காப்பாத்திர மாட்டோமா, பழைய பெருமையை எப்படியாவது மீட்டெடுத்துட மாட்டோமா. இந்த ஜெர்மனியில இருந்திருப்பாங்கல்ல, ஜ ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சியில் இருந்தப்ப சில உண்மையான ஜெர்மானியர்கள் இருந்திருப்பாங்க, உண்மையான தேசப்பற்றோடு இருந்திருப்பாங்க. ஜெர ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததும் தேசப்பற்று முன் வச்சு தான். ஆனால் உண்மையான தேசப்பற்றாளர்கள் என்ன நினச்சிருப்பாங்க, இந்த ஹிட்லர்கிட்ட இருந்து யாராவது இந்த நாட்டை காப்பாற்றிட மாட்டாங்களா, நம்ம நம்மளுடைய மானம் போகுதே அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு ஜெர்மானியர்கிட்ட நீங்கள் ஹிட்லருங்கிற வார்த்தையை சொன்னால் அவன் தலைகுனிவான். அவர்கள் அவமானமாக பார்க்கிறார்கள். மெயின் காம்ஃபையும் நாஜியையும் ஹிட்லரையும் ஜெர்மன் நாட்டினுடைய அவமானமாக பார்க்கிறார். ஹிட்லர் சொன்ன அதே வார்த்தையை தான் மோடி இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஹிட்லர் சொன்னது என்ன? புதிய ஜெர்மனி. மோடி சொல்வது என்ன? புதிய இந்தியா. அப்ப ஹிட்லரிடம் இருந்து இந்த நாடு காப்பாற்றப்படாதான்னு ஏங்கினவங்களுக்குலாம் அன்னைக்கு ஒரு தலைவன் கிடைக்கல. அது உலகப்போர்ல இருந்து அப்புறமா ஸ்டாலின் இவங்கெல்லாம் ரஷ்யால இருந்து வர்றாங்க. ஆனால் இன்று இந்தியாவில் இந்த மோடியிடமிருந்து இந்த இந்தியா காப்பாற்றப்படாதான்னு வடநாட்டிலையும் மற்ற நாடு மற்ற மாநிலங்களையும் ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கமா நம்மளுடைய தலைவரும் நம்மளுடைய திராவிட மாடலும் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் போது, தெரிந்து கொண்டிருக்கும் போது, இந்தா உனக்கான ஆயுதத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கேன், நூறு வருஷமா பட்டை திட்டி தூக்கிட்டு போய் அவனை அடின்னு கொடுக்கிறாரு அந்த ஆயுதத்தை. அதனால்தான் அவர் பீகாருக்கு பரப்புரை போனாலும் அவ்வளோ மாசா இருக்கு, அவ்வளோ வரவேற்பு அவருக்கு இருக்கிறது. அவரை நீ வெறும் பெரியார் அண்ணா படத்தை வைத்து கொண்டிருந்தால் நீ அதற்கு மாற்றாயிருவியா? இதை தான் நான் சொல்றேன், ஹிடன் அண்ட் டேஞ்சரஸ். பெயரளவில் நம்மளுடைய தலைவர்களை, நம்மளுடைய கொள்கைகளை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு, நானும் அவங்களும் ஒன்றும் இது இல்லை, அவங்க வந்து ஊழல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் நான் அதெல்லாம் பண்ணாமல் இதாக வருவேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள்ல, இவர்கள் தான் இருப்பதிலேயே மோசமான எதிரிகள். ஏன்னா நான் ஆமாம் முதலே சொன்ன மாதிரி நம்மளுடைய நேரடி எதிரிகள் இருக்கிறார்கள். அவங்கள உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரெண்டாவது நம்மளுடைய மறைமுக எதிரிகள். அதுமா இதுமா இதுமா இந்த பெருமைம்மா, மரத்தை கட்டி பிடிப்பான், மாடுக்கு இது பண்ணுவான், காளை மாடுகிட்ட பால் கறப்பான், என்னென்னவோ பண்ணுவான், நாங்கள் வந்தால் Tamil தாய் வாழ்த்த மாட்டிடுவோம், என்னென்னவோ பண்ணுவான். அவன் அவன் அவனும் ஓகே. இந்த மூன்றாவது இருக்கிற ஆட்கள் தான் ரொம்ப ரொம்ப மோசமான ஆட்கள். இது வந்து இன்றைக்கு வந்து புதுசாலாம் இல்லை, நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அப்படி தான். நீங்கள் எம்ஜிஆரை பற்றி ஒரு இப்போ ஒரு பெருமை சொல்கிறேன். நம்மளுடைய இயக்கத்தின் அடிநாதம் என்ன? திராவிட இயக்கத்தின் அடிநாதம் வந்து சுயமரியாதை. இங்கே இருக்கிற மனிதனுக்கு மனித உரிமை இல்லை, அவனுடைய சுயமரியாதை அளிக்கப்படுதுன்னா இந்த இயக்கமே தோன்றுது. இந்த இயக்கத்துல இருந்து அப்புறம் திக வருது, திகால இருந்து திமுக வருது, திமுகல இருந்து அதிமுக வருது. அதிமுகவையும் திராவிட கட்சின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. எவ்வளோ அபத்தம்னு நான் ஒன்று சொல்றேன். மிசாவை இந்தியா, மிசாங்கிறது என்ன? ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை சுயமரியாதையை நசுக்க போடப்பட்ட ஒரு சட்டம். அதை கடுமையாக தன்னுடைய ஆட்சியை இழந்தாலும் பரவாயில்லைன்னு வெறித்தனமாக எதிர்த்த ஒரு தலைவர் இந்த பக்கம் இருந்தாரு, டாக்டர் கலைஞர். அது போக இந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு தெரியுமா? இந்தியாவிலேயே மிசாவை ஆதரித்து தீர்மானம் போட்ட ஒரே தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த அவமானமும் Tamilnadu தான் இருக்கு. இதை யாருமே பெருசா பேசுறது இல்லை. அதனால தான் சொல்றேன், நீங்க ரெண்டுமே பாருங்க, திராவிட கட்சின்னு சொல்லுவோம், பெரியாருக்கும் இது வருங்க, எம்ஜிஆருக்கும் அண்ணாவை பிடிக்கும், கலைஞரை பெரியார் பேரை சொல்லுவார், அண்ணா பேரை சொல்லுவார். கலைஞரும் பெரியார் பேரை சொல்லுவார், அண்ணா பேரை சொல்லுவார். ஆனால் இங்கே யார் உண்மையான திராவிட தலைவர்? யார் உண்மையாக திராவிட கொள்கைகளை தாங்கி ஆட்சி நடத்துகிறார்? தன்னுடைய ஆட்சியை தூக்கி போட்டாலும் அது திராவிடத்திற்காகன்னு போட்ட தலைவர் யாரு? அதனாலதான் டாக்டர் கலைஞர் என்பவர் உண்மையான திராவிட தலைவர். நம்மளுடைய தலைவர் த தளபதி அவர்கள் உண்மையான திராவிட தலைவர்கள். இந்த பக்கம் இவங்க படத்தை தூக்கிட்டு வரலாம், அதே தேர்தல் அறிக்கையில் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரலாம். நீங்கள் அதிமுக நன்மை செய்யவே இல்லையா? செஞ்சிருக்கு. நான் அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், டாக்டர் கலைஞர் என்பவர் இந்த பக்கம் இருந்தார். ஆட்சியில் இருந்தால் கோட்டையிலிருந்து அரசு உத்தரவுகளை, ஜீவோக்களை பாஸ் பண்ணுவார். ஆட்சியில் இல்லை என்றால் முரசொலியில் அறிக்கைகளை பாஸ் பண்ணுவார். அதற்கு ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் அந்த சட்டங்களை போடுவார்கள். இதுதான் கலைஞர் நடத்தின ஆட்சி. எதிர்கட்சியாக இருந்த போதும் அவருடைய ஆட்சி இங்கே நடந்ததால்தான் கொஞ்சமாவது திராவிட கொள்கைகள் இங்கே நம்ம ஆட்சியில் இல்லாதப்பையும் வந்துச்சு. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த அடுத்து வாங்களேன், ஜெயலலிதாக்கு வாங்க, எம்ஜிஆரை விட்டுட்டு ஜெயலலிதாக்கு வாங்க. ஜெயலலிதா என்ன அப்படியே திராவிடத்தை உள்வாங்கிய ஒரு இதுவா? ஜெயலலிதாவுடைய ஸ்பீச்சு கூட நான் ஒன்று கேட்டேன், ஒரு போன வாரம் வந்துருந்துச்சு வாட்ஸ்அப்பில். பெரியாரை பற்றி நல்லா தான் யாரும் எழுதி கொடுத்துருக்குறாங்க, நல்லா தான் பேசுகிறாங்க அந்த அம்மா. பெரியார் மட்டும் இல்லை என்றால் நாம் இருபதாம் நூற்றாண்டுக்குள்ளேயே நுழைந்திருக்க மாட்டோம். எவ்வளோ அருமையான வார்த்தை, யாரும் நல்லா தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க. அதை பேசும் எண்ணமும் அந்த அம்மாவுக்கு இருக்கிறது. ஆனால் கரசேவைக்கு ஆள் அனுப்புனது அந்த அம்மா. Tamilnadu டில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தது அந்த அம்மா. அதாவது இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் யோகி பண்ற பல விஷயங்களை இங்கே வந்து முன்மாதிரியாக செஞ்சவர் அந்த அம்மா. இதற்கெல்லாம் மீறி நம்மளுடைய கோயில்கள் இருக்குல்ல, குலதெய்வ கோயில்களில் கெடா வெட்டக்கூடாதுன்னு சட்டம் போட்டது அந்த அம்மா. இதெல்லாம் வந்து திராவிட சித்தாந்தமா? இந்த அம்மா வந்து திராவிட தலைவரா? ஆனால் திராவிட தலைவராக தான் நம்ம ஏற்றுக்கிறோம். ஏன்னா அந்த ஃபோட்டோ வச்சுட்டாங்கல்ல, ஃபோட்டோ இருக்குல்ல, பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசுறாங்கல்ல, அண்ணா அண்ணா நாமம் வாழ்க, நாமம் போட்டால் தான் அண்ணா நாமம் வாழ்கன்னு சொல்றாங்கல்ல. அப்போ இந்த மாதிரியான எதிரிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய இன்னொரு வடிவம் தான் இப்போ வந்திருக்கிற விஜய் என்கிற நடிகர். இதில் மாற்று கருத்தே கிடையாது, ரொம்ப ஈஸி. அதுவும் இந்த நடிகர்கள் இவர்கள் இந்த ஆட்சிக்கு வரும்போது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஒன்றிய அரசிடமிருந்து Tamilnadu டை பாதுகாக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒன்றிய அரசு வெள்ளைக்காரன் விட்டுட்டு போனதுலேருந்து Tamilnadu என்றைக்குமே வந்து வெள்ளைக்காரனுக்கு முன்னாடி இந்தியாவின் பகுதியே கிடையாது. நம்ம வந்து வரலாறே பேசணும், நான் ஒன்றும் பெரிய தேச விரோதமாலாம் சொல்ல, I'm just talking history. மேப்பை தான் பேசுகிறேன், ஜாகிரபி பேசுகிறேன், ஹிஸ்ட்ரி பேசுகிறேன். Tamilnadu என்றைக்குமே இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்ததில்லை. வெள்ளைக்காரன் வரான், இந்தியான்னு ஒரு இதை அவனுடைய கவர்னன்ஸ்க்காக, ஈஸி கவர்னன்ஸ்க்காக உருவாக்குறான். போகிறப்ப நம்மளை ஒரே நாடாக ஆக்கிட்டு போகிறான். அதிலிருந்து இந்த டெல்லிங்கிறது, இந்த ஒன்றிய அரசின் ஆதிக்கம்ன்றது எப்படியாவது Tamilnadu டை இந்தியனைஸ் பண்ணிட மாட்டோமா? அதாவது இந்தியனைஸ்னா என்ன? இந்தியனைஸ், ஹிந்தி இந்தி மாநிலமாக, இந்தியை ஏற்றுக்கொள்கிற மாநிலம் மாத்திர மாட்டோம் துடிக்குது.
அதற்கு எதிர்த்து இங்கே நடந்த கழக குரல்ல தான் நம்மளுடைய ஆட்சி வருது. எப்போ? அறுபத்தி ஏழுல வருது. ஆமாம், காமராசர் ரொம்ப நல்ல மனுஷன் தான். ஆனால் காமராசரால் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க முடியலையே. சங்கரலிங்கரான்னு ஒருத்தர் சாகிறத வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தார். அதற்கு யார் வந்தா? தமிழ்நாட்டின் தலைமகன் அண்ணா தானே வந்தார். அப்போ பெரியாரின் சொல்படி நிறைய விஷயங்களை கேட்டு நடந்த காமராசர்னாலேயே தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க முடியல. அண்ணா என்கிற பரிசுத்தமான திராவிட தலைவன் தேவைப்பட்டார். அதுல இருந்து நம்ம இந்த இந்த மாநிலத்தை சாதாரணமாக காக்கலை, சாதாரணமாக காக்கலை. சுதந்திரம் கூட வெள்ளைக்காரன் போனதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் இவர்களுடன் சுதந்திர போராட்டத்தை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். எப்படியாவது நம்மை விழுங்குவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் வேரியேஷன்ஸ், இதெல்லாம் அப்டேஷன்ஸ், இதெல்லாம் மியூட்டேஷன்ஸ், ஒவ்வொரு வைரஸாக வரும். ஏன்னா இந்த Tamilnadu என்கிற இந்த மாநிலம், இந்த மண், இந்த தனித்தன்மையான ஒரு இனம் தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய மொழியை இழந்துராம இன்னைக்கும் இந்தியாவிலும் இந்தியா என்கிற இந்த இத்தனை பேர் இருக்கிற ஒரு நாட்டிலையும் நாங்கள் தனித்தன்மையோடு இருக்கோம். எங்களுக்கு மோடியை பிடிக்காது. ஏன்னா மோடியை பற்றி நீங்கள் எவ்வளோ ஃபால்ஸ் ப்ரொபகண்டா பண்ணாலும் மோடி குஜராத்தில் என்ன செஞ்சாருன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் தெரியுது? நாங்கள் அறிவினால் சிந்திக்கிறோம். மதம் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். நான் பட்டை போட்டிருப்பேன் பட்டை போட்டிருப்பேன் ஆனால் எனக்கு பெரியாரை பிடிக்கும். ஏன்? ராஜராஜ சோழன் கட்டின கோயிலில் என்னை உள்ளே கூட்டிட்டு போனது பெரியார்ன்றது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு ஆன்மீகவாதிக்கு தெரியும். இப்படி தனித்தன்மை வாய்ந்த இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாடாக வைத்திருப்பது தான் திராவிட கொள்கை. இதற்கு பல விதங்களில் வேஷம் போட்டு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எதிரிகளை பார்க்குறீங்க, எதிரிகளை எதிரிகளை நம்மளுடைய இளைஞர்கள் ரொம்ப எதிராக, நம்ம நம்மளுடைய இளைஞர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, மோடி தான் எதிரி, அமித்ஷா தான் எதிரி. அடுத்து நம்மளுடைய சில இளைஞர்கள் இந்த பக்கம் போகிறாங்க. இந்த Tamil தேசியம்னு சொல்லி போலித்தனமாக பேசிகிட்டு இருக்கிற, மரத்தை கட்டுப்பிடிக்கிற, மடத்தனங்களை சொல்கிற, தேள் கொட்டினா மருந்து சாப்பிடாத, கேன்சர் வந்தால் மருந்து சாப்பிடான்னு சொல்கிற அந்த முட்டா கூட்டத்தையும் சில இளைஞர்கள் நம்புகிறார்கள். ஆனால் அறிவுள்ள இளைஞர்கள், பெரியார் படத்தை வைத்திருப்பவர்கள், வெறும் அண்ணா படத்தை வைத்திருப்பவர்களை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. இந்த எதிரிகள் மியூட்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. தம்பி, ஒரு விஷயத்தை நான் நல்லா சொல்கிறேன், ஒரு நிறுவனமோ ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ பெருசாகும்போது அதில் ஃப்ளாவும் இருக்கும், அதில் இடர்பாடுகளும் இருக்கும், அதில் நெகட்டிவான விஷயங்களையும் கேள்விப்பட வேண்டியதான் இருக்கும். எல்லா சிஸ்டமுமே அப்படிதான். மனித சமூகமே ஃப்ளாடு சொசைட்டி தான். ஃப்ராடு இல்லை, ஃப்ளாடு சொசைட்டி. நமக்கான எதிர்மறைகள் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அப்போ ஒரு கட்சின்னு இருந்தால் அதில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆமாம், திமுக ஆட்சின்னு இருந்தால் இங்கே இங்கே சில விஷயங்கள் நடக்குது. அதற்கு ஒரு ஆட்சி எப்படி எதிர்வினை புரிகிறது, எப்படி நடக்கிற ஒரு தப்புக்கு எதிர்வினை புரிகிறது. தூத்துக்குடியில் இருபது பேரை சுட்டா நான் வந்து டிவியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற ஆட்சி இன்னைக்கு இல்லை. உடனே அதற்கு நடவடிக்கை எடுத்து விட்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் தொலைபேசியில் பேசுகிற, பொறுப்பெடுத்துக் கொள்கிற ஒரு ஆட்சி இங்கே இருக்கிறது. இதைத்தான் நீங்கள் பார்க்கணும். ஆக இளைஞர்களே, நண்பர்களே, எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
திராவிட எதிரிகள் என்பது பல வகைகளில் பல ரூபங்களில் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்க. இசை மாதிரி இந்த வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரி இந்த பல ரூபங்களில் நம்மளை சுற்றிட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ இன்றைக்கி கூட நான் பேசி கொண்டிருக்கும் போது எங்கேயோ போய் பரப்புரையை ஆரம்பிச்சிருக்குது ஒரு விசித்திரமான ரூபம். அப்போ இதிலெல்லாம் இருந்து உங்களை காத்துக்கொள்வது என்பது Tamilnadu டை காத்துக்கொள்வது. திராவிட எதிரிகள் அப்படிங்கிறது திராவிடத்துக்கான எதிரிகள் இல்லை, அவர்கள் மனித உரிமையின் எதிரிகள், மனிதர்களுக்கான எதிரிகள், சுயமரியாதைக்கான எதிரிகள். இந்த மண் வாழட்டும். இந்த மண்ணில் பெரியார், அண்ணா, கலைஞர் இன்றைக்கு இந்த மண்ணை ஒரு அரசியல் போர்க்களமாக, மனித விரோதிகளுக்கான ஒரு சிம்ம சொப்பனமாக மாற்றி வைத்திருக்கிற தலைவர் தளபதியின் ஆட்சி இங்கே தொடர்ந்து நீடிக்கட்டும். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.